ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்து நேற்று வந்து சிவபெருமானுக்கு வந்து ஐப்பசி பௌர்ணமி விசேஷம் வந்து ரொம்ப சிறப்பா நடந்ததுங்க. நேற்று அன்ன இது அபிஷேகம். அப்போ வந்து ஜோதி டிவியில வந்து அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மகா மிருத்யுஞ்ச மந்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பேக்ரவுண்ட்ல வந்து பின்னால ஒலிக்க செய்துட்டே இருந்தாங்க. அந்த வைப்ரேஷன் வந்து அவ்வளோ மனசுக்கு வந்து எனர்ஜியை கொடுத்தது. இனிமையா அவ்வளோ வந்து நல்ல வைப்ரேஷன், சுத்தியும் நல்ல இது இருந்ததுங்க. அதனால வந்து அது சொல்லணும், அதிர்வலை இருந்தது. அதனால இதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நான் விரும்புறேங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவுல வந்து மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை வந்து எதற்காக உச்சரிக்க வேணும், அதனால என்ன பயன் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம பூரா பார்க்க போறோங்க. அந்த மந்திரத்தை வந்து ஜபம் பண்றதுனால என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும், எதுல இருந்து நம்ம வந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. ஜபிக்கும் முறையையும் சேர்த்து பார்க்கலாம், சரிங்களா? யாரெல்லாம் சொல்லலாம், யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முழுமையா பார்க்கலாம். நீங்களும் முழுமையா பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா தாங்க இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிவபெருமான துதிக்கிறதுல மந்திரத்திலே மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு இந்த மந்திரத்தை தான் சொல்லலாம். இந்த மந்திரத்தை வந்து ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் பயன்படுத்தினாங்க, பயன்படுத்தி பயனடைஞ்சாங்கன்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தின் ஆற்றல் வந்து அதனால் கிடைக்கும் பலன்கள் வந்து வேதங்கள்லயே குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க, சரிங்களா? நோய் இல்லாம வாழ்றது தானங்க மிகப்பெரிய சொத்து. இதுதானங்க எல்லா வேதங்களும் புராணங்களும் வலியுறுத்துது. இந்த பலனை வந்து நோய் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த பெரிய சொத்து அருளக்கூடிய மந்திரம் தான் இந்த மகா மிருத்யுஞ்ச மந்திரம்னு சொல்றதுங்க. இந்த மந்திரத்தை வந்து ஒரு முறை சொன்னா கூட போதுங்க, இது கவசம் போல இருந்து நம்மை காக்கும் சக்தி படைத்தது அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் இல்லைங்களா? உண்மையும் அதுதாங்க. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முசிய மாமிருதாத். பொருள் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, இயற்கையாகவே நறுமணத்தை உடையவரும் அடியவர்களுக்கு கருணையை அருள்பவருமான சிவபெருமானைக்கு எங்கள் பெருமானை உங்களை பூஜித்து வழிபடுகிறோம், சரிங்களா? பழங்கள் எப்படி மரத்தில் இருந்து விடுபடுகின்றனவோ அதே போல மரணத்தின் பிடியிலிருந்து என்னை விடுவித்து ஆன்மீக வழியில் இருந்து மனம் தடுமாறாமல் நான் வாழ அருள் புரிய வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டதுங்க.
யார் ஒருத்தர் வந்து மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வருகிறாங்களோ அவங்களுக்கு மரண பயம், வாழ்க்கை பற்றிய பயம், நமது உறவுகள் பிரிந்து சென்றுடுவோம் அப்படிங்கிற பயம் நீங்குங்க. மன அமைதி, பாதுகாப்பு உணர்வை தந்துடுங்க. நோய்கள்ல இருந்து விடுபட வைக்குங்க. மன அழுத்தம் போக்கும் மந்திரமாகவும் இது இருக்குதுங்க. தினமும் 108 முறை மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஜபித்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கால சர்ப்ப தோஷத்துல இருந்தும் அதன் பாதிப்புகளில் இருந்து விடுபட முடியும். இது அதிக உன்னதமான சக்தி படைத்த மந்திரங்க. தீர்க்கவே முடியாத எந்த நிலையில் இருக்கிற நோய்களை கூட இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட ஜபித்து வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட நோயும் குணமாகுங்க. நோயில் இருந்து உங்களை விடுவிப்பதுடன் நீண்ட ஆயுளையும் கொடுக்கக்கூடியதுங்க. குறிப்பாங்க யாராவது வீட்டுல நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்தாங்கன்னா இதை ஒளி நாடால ஒலிக்க செய்துட்டே இருந்தோம்னா அந்த வைப்ரேஷன் வந்து அவங்களுக்கு நல்லா நோயின் பாதிப்பு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மரண பயமும் நீங்குங்க. சரிங்களா? இதை வந்து நல்ல இந்த மந்திரம் வந்து கேட்க கேட்க அவ்வளவு உன்னதமா இருக்குங்க. கேட்டுதான் பாருங்களேன். தினம் வந்து வீட்டுல வந்து ஒளிநாடாவுல வந்து நீங்க ஒலிக்க விட்டு கேட்டுட்டே இருங்க பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு வந்து மன அமைதி கிடைக்குதுன்னு தெரியுங்க. அந்த வைப்ரேஷன் வந்து வீட்டுல எப்படி இருக்குன்னு நீங்க உணர்வீங்க. யாரெல்லாம் உச்சரிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, அடிக்கடி ஆபத்துக்கள் விபத்துக்கள்லாம் சில பேர் சந்திப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் செய்யலாம். அதே போல கெட்டது நடந்து விடுமோ அப்படின்ற உணர்வுடையே இருப்பாங்க, அவங்களும் செய்யலாம். வீட்டிலிருந்து வெளியே கிளம்புறதுக்கு முன்னால இந்த மந்திரத்தை உச்சரித்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்க. தொடர் தோல்விகளை சந்திப்பவர்கள், மரணம் ஏற்பட்டு விடுமோ என்ற பய உணர்விலேயே இருப்பாங்க இல்லையா, அவங்க கண்டிப்பா இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாங்க. நம்மளோட வாழ்க்கையே மீட்டு தர மாதிரியான மந்திரமா இந்த மந்திரம் இருக்குங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் ஆரோக்கியம் மேம்படுங்க. தீய சக்தியின் பிடியிலிருந்து வெளியே வந்துடலாம். மரண பயம் இன்றி வாழலாம். அடுத்தது கிரகங்களின் தீய பாதிப்புகள் வந்து மேலவும் துணை நிற்குது. சரிங்களா? இவ்வளவு இதை வந்து காலையில ஒரு தடவை அல்லது 9 தடவை ஃபர்ஸ்ட் கேளுங்களேன், எவ்வளவு வந்து வீட்டுல உங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு பாருங்களேன். இந்த அற்புதமான மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை வந்து உச்சரிப்பது அகால மரணம் ஏற்படாது, மரண பயம் நீங்கும் சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ளது இல்லைங்க. அது மட்டும் இன்றிங்க இந்த மந்திரத்தை வந்து தொடர்ச்சியா வந்து சொல்லிட்டே இருக்கும்போது அவர்களுடைய ஆயுள் வந்து அதிகரிக்குங்க. அதுக்கப்புறம் செல்வம் பெருகுங்க. இது வந்து சிவபெருமானின் அன்பையும் அருளையும் விரைவில் பெற்றிட முடியுங்க. இதை சொல்லிட்டே இருக்கும்போது நம் வாழ்வில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிர்ஷ்டமும் கிடைத்து எந்த ஒரு சுப விஷயத்திற்கும் பஞ்சம் இருக்காதுங்க. அப்புறம் வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டே வாங்களேன், குடும்பத்திலும் வேலை செய்யற இடத்துலயும் முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் சிறக்குங்க. அடுத்து சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது இல்லையா? இதை வந்து சொல்லிட்டே இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்குங்க. எல்லாருமே இந்த வீட்டுல வந்து இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை வந்து சொல்லி சிவபெருமானின் அருளை பெறணுங்க. அதே போல வந்து முக்கியமா வந்து யார் வீட்டுல வந்து அதிகமா நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க காதுபட இதை சொல்லிட்டே வரும்போது அவங்களுக்கு நோயில இருந்து விடுபடுறதுக்கு வழிவகுக்குங்க. வீட்டுல வந்து சுபிக்ஷம் நிலவும். அதே போல வந்து குடும்ப ஒற்றுமை, இதெல்லாம் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுதல், இதெல்லாம் நடக்குங்க. நீங்களும் எல்லாரும் முயற்சி செய்து இதை செஞ்சுட்டே வாங்களேன். எல்லாரும் பயன்பெறது எனக்கு நல்லது தானுங்களா? அதே போல வந்து இது எல்லாருமே 12 ராசிக்காரங்களுக்கும் செஞ்சு நல்ல இந்த இதுல இருந்து எல்லா தோஷங்களும் நீங்க பெற்று நல்ல வாழ்வாங்கு வாழணுங்க. இறைவனை பிரார்த்திக்கிறேங்க.
இந்த மந்திரத்தை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து சிறப்பாக இது ஜபம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. அதுக்கு வந்து 108 முறை சொல்கிறது மிக மிக வந்து சிறப்புங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்ல முடியலனாலும் உங்களால் எப்போ முடியுதோ அப்போ 108 முறை இந்த ஜப மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்குங்க. சரிங்களா? நீங்களும் பயன்பெறுங்க. இந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க, வணக்கங்க.